தங்கம், ஆண்டவன் கொடுத்த இந்த வாழ்க்கைய முழுசா நம்மளால வாழ முடியாத அந்த பாவிய கெடுத்துட்டானுங்க. ஆனா மேலோகத்துல நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றத எந்த நாயாலையும் பிரிக்க முடியாது சரண்யா, பிரிக்க முடியாது. உன் கூட வாழ்ந்த இந்த நினைவோட.
நிறுத்துங்க மாமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் விதி, நான் போயிட்டேன். என் மாமா நீங்க சாகக்கூடாது. என் உருவம்தான் என் மாமா கூட இல்லை. என் உயிர், ஆவி, ஆத்மா எல்லாம் உங்களை சுற்றி தான் மாமா இருக்கு. நீங்க சுவாசிக்கிற காத்துல நான் இருப்பேன். உங்க நிழலா, உயிரா, உணர்வுல நான் கலந்திருப்பேன். நீங்க நினைக்கும் போதெல்லாம் நான் உங்களை பார்க்க வருவேன். எப்பவும் நான் உங்களை பார்த்துட்டே தான் இருப்பேன். என் மாமா சாகக்கூடாது, உயிரோட இருக்கணும், எனக்காக இருக்கணும். என்னை நினைச்சா நான் வருவேன், உங்களுக்காக வருவேன் மாமா. என்னை நினைச்சுக்கோங்க மாமா, நான் வருவேன் மாமா.
அன்பே வா அருகிலே, என் வாசல் வழியிலே, உல்லாச மாளிகை மாளிகை, எங்கே என் தேவதை தேவதை, நீதானே வேண்டுமென்று ஏங்கினே. நாள்தோறும் முள்ளின் மீது தூங்கினே. அன்பேவா அருகிலே, என் வாசல் வழியிலே.
அன்பே வாருகிலே என் வாசல் வழியிலே உல்லாச மாளிகை மாளிகை, இங்கே ஓர் தேவதை தேவதை, நீதானே வேண்டும் என்று ஏங்கினே. நாள்தோறும் முள்ளின் மீது தூங்கினே.
அன்பே வா அருகிலே, என் வாசல் வழியிலே. மந்திரமோ தந்திரமோ அந்தரத்தில் வந்து நிற்கும் தேவி நான் தானே. மன்னவனே உன்னுடைய பொன்னுடலை பின்னிக் கொள்ளும் ஆவி நான் தானே. என்னை சேர்ந்த பின்னால் எங்கே போக கூடும்? இங்கே வந்த ஜீவன் எந்த சொந்தம் ஆகும்? தினம் தினம் உனக்கென உருகிடும் என் இதயமே, அன்பே வா அருகிலே, என் வாசல் வழியிலே. உல்லாச மாளிகை மாளிகை, இங்கே ஓர் தேவதை தேவதை, நீதானே வேண்டும் என்று ஏங்கினேன். நாள்தோறும் முள்ளின் மீது தூங்கினேன். அன்பே வா அருகிலே, என் வாசல் வழியிலே.
போதும் சாமி, போதும். ஒன்ன நினைச்சதுக்கு என் கூட என் கண்ணில் காமிச்சிட்டு இல்லை, இது போதுட்டா. நான் எதுக்கு சாகணும்? என் சரண்யா சாகல சாகல சாகல. அவன் என் கூட தான் உயிரோட இருக்கணும் உணர்த்திட்டு போயிட்டான். நான் தான் தப்பா நினைச்சிட்டேன், அவன் வேற நான் வேறன்னு. அவன் உணர்த்திட்டான். நான் இருந்தா நீ இருந்த மாதிரி, நீ இருந்தா நான் இருந்த மாதிரி, நம்ம ரெண்டு பேரும் வேற இல்லைடா. அவன் உணர்த்திட்டான். நான் தப்பு பண்ண பார்த்தேன் சரண்யா, நான் சாக மாட்டேன். ஏன்னா நீ சாகல, நீ என் கூட தானே இருக்க. உன் நினைவோட என் பக்கத்துல எப்போ நீ இருப்ப சரண்யா. உனக்காக உனக்காக நான் காலம் பூரா உன்னை நினைச்சுக்கிட்டே இருப்பேன் சரண்யா. சரண்யா.
அன்பின் அடிப்படையில் திருமணம் இருக்க வேண்டும். இன்று திருமணத்தில் அன்பில்லை, வாழ்க்கையில் எவருக்கும் பிணைப்பில்லை. இறந்த பின்பும் சரண்யா சூர்யாவுக்காக உணர்வாக வருகிறாள். அதுதான் உண்மையான கணவன் மனைவி உறவு. இப்படிப்பட்ட உறவுகள் சிதைந்து கொண்டிருக்கிறது. மணமக்கள் விவாகரத்துக்கு போவது விருந்துக்கு போவது போல் ஆகிவிட்டது. விவாகரத்தை இனி விலக்கி வைப்போம்.
சித்திரை வைகாசியாக கணவன் மனைவி வாழ்ந்து எரிந்து போவதை விட சிந்தித்து வாழ்வை சிதைக்காமல் வாழ்ந்திடுவோம். நம் தலைமுறைகள் சிறப்பானதாக ஆக்கிடுவோம். அன்பே காதல், அன்பே கடவுள், நல்வாழ்வே சொர்க்கம். அதை நோக்கி நம் பயணம். உங்கள் அன்புக்காக என்றும் கே கே எஸ்.
உல்லாச மாளிகை மாளிகை எங்கே என் தேவதை தேவதை, நீதானே வேண்டுமென்று ஏங்கினே. நாள்தோறும் முள்ளின் மீது தூங்கினே. அன்பேவா அருகிலே, என் வாசல் வழியிலே.
நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா? உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாராதா? அட இன்றைக்கும் என்றைக்கும் நல்ல நாள்தான்.